சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமும் தக்க சிறு பிறை முதலும் தரித்த நறும் திலகமுமே தெக்கணமும் அதிசிறந்த திராவிட பல உலகும் படைத்தளித்து.
என்னை நன்றாக படைத்தனன் இறைவன், தன்னை நன்றாக தமிழ் செய்வாரே என்ற நாவுக்கரசரின் வாக்குக்கிணங்க தமிழ் செய்ய வல்லார் உள்ள அவைக்கு இவ்விடத்து நந்தியாக குறுக்கே நிற்கலாகாது. எனவே சுருக்கமாக எனது வரவேற்புரையை நிறைவு செய்ய இருக்கின்றேன். அன்ன ஆயிரம் ஆயிரம் புண்ணியம் கோடி எனப்படுகிற கல்விப்பணி
அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இனிதே இந்த நிகழ்வை மங்கள விளக்கேற்றி ஆரம்பிக்கப் போகிறோம்.
திருகோணமலை தமிழ்ச் சங்கம் நடத்தும்
அவரை பின்போக்கு நீண்ட காலமாக இருந்து தமிழ் பண்ணார்.
சார், இதுல இருக்க கையொப்பம் போட்டு நாங்கள் போவோமா?
இதால அப்படியே போ.
கலண்டுருமா?
தம்பி வணக்கம். வணக்கம். இந்தாட தேசாந்திரம் ஐயா.
இனிமையும் மாட்சியும் சிறப்பும் பொங்கும்.
அவர்களுடன் இணைந்து பேராசிரியை மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களும் மங்கள விளக்கினை தம்பதி சமேதராக ஏற்றி இவ்வரங்கிற்கு மேலும் மங்களம் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி. தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு நாங்கள் கைப்பற்றுடன் அழைத்து நிற்பது. நன்றி ஐயா. தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு நாங்கள் கைப்பற்றுடன் அழைத்து நிற்பது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஓய்வு நேர சிரேஷ்ட விரிவுரையாளர் ரூபி வலண்டினா பிரான்சிஸ்.
கன்னடமும் கலிதெலுங்கும் தமிழ் மலையாளமும் துளுவும் உன்னுதல குறித்தெழுத்து ஒன்று பல.